இது ஏதோ இடைத்தேர்தல் மட்டும் கிடையாது. இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கலாம். அந்த அளவுக்கு முக்கியமான தேர்தல் இந்த தேர்தல். திமுக ஒரு பக்கம், பாமக pattali makkal katchi ஒரு பக்கம், ரெண்டு பேருக்கும் தான் போட்டி. இந்த தேர்தலில் திமுக சாதனைகள் எல்லாம் சொல்லி ஓட்டு கேட்கல. அவங்க எவ்வளவு பணம் கொடுப்போம், யார் யாருக்கு எவ்வளவு பணம், இது சொல்லி இருக்காங்க. நம்ம திமுக செய்த வேதனைகளை சொல்லி நம்ம ஓட்டு கேட்கிறோம். நான் சொல்லியிருக்கிறேன்ல, இந்த தேர்தல் தமிழ்நாட்டின் எதிர்காலம். 7 நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் நான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன் சொல்லிட்டார். யார் சொன்னது? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். என்னால கொடுக்க முடியாது, நான் கொடுக்க மாட்டேன். இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி இது. இப்படி ஒரு முதலமைச்சர் இதுவரைக்கும் சட்டமன்றத்தில் யாரும் பேசினது கிடையாது. ஆனால் இப்ப இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன், முடியாது, என்னால கொடுக்க முடியாது. இதுக்காகவா இந்த மண்ணில நம்முடைய தியாகிகள் அவருடைய உயிர் விட்டாங்க? இதுக்காகவா நம்ம மருத்துவர் ஐயா அவர்கள் 45 காலம் போராடிட்டு வராரு? இதெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டும். நான் மீண்டும் சொல்றேம்மா, இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்றால்தான் வன்னியர்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு கிடைக்கும். இல்ல திமுக முதலமைச்சர் ஆணவமாக நான் கொடுக்க முடியாது என்று சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கின்றார். இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியும், வன்னியர்களுக்கு நிச்சயமாக அவர். அதனால் உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேரப்பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கின்ற தேர்தல் இது. உங்க பிள்ளைங்க படிக்கணும், உங்க பிள்ளைங்க வேலைக்கு போனோம்னா இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்ற வேண்டும். இந்த ஊர் 1989 அன்னைக்கு தேர்தல் புறக்கணிப்பு நம்ம மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்தார். அந்த தேர்தல் புறக்கணிப்புல இந்த ஊர்ல ஒரு ஓட்டு கூட போடலப்போ ஐயா சொல்லிட்டாருப்பா, நாங்க ஒரு ஓட்டு கூட போட மாட்டோம்னு ஒற்றுமையா இருந்த ஊர் இந்த ஊர்.
அதே ஒற்றுமை இந்த தேர்தலில் நீங்கள் இருக்க வேண்டும். நான் மீண்டும் சொல்றேன், இந்த தேர்தல் யாரும் ஆட்சிக்கு வரப்போறது கிடையாது. இந்த தேர்தல்னால ஆட்சி விட்டு போக போறது கிடையாது இந்த தேர்தல்னால. ஆனால் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு தனியாக கேட்கின்ற தேர்தல் அது நாம் வெற்றி பெற்றால்தான் அது நடக்கும். நாம் வெற்றி பெற்றால்தான் அடுத்த மாதம் ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வரும். என்ன பயம் வரும்? ஐயோ இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, இனி நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க இவங்க. அந்த பயம் வரணுமா வேணாமா? அந்த பயம் வரணும்னா ஒட்டுமொத்தமா இந்த ஊர்ல எந்த கட்சி வேணா இருந்துடுங்க, திமுக இருந்துங்க, அண்ணா திமுக, திமுக, எந்த கட்சினா இருந்துங்க, ஓட்டு மட்டும் மாம்பழத்துக்கு நீங்க போடுங்க. அப்படி போட்டாதான் அந்த பயம் அடுத்த மாதமே இந்த சாராய கடையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமான கொஞ்சம் மூடுவாங்க. அதிகமா பொட்டலம் விற்பானுங்க, நம்ம பிள்ளைகளை நாசப்படுத்துவானுங்க. அவங்களுக்கு மனசாட்சி எல்லாம் கிடையாது. அவங்களுக்கு வேண்டியது அந்த பணத்தை கொள்ளடிச்சு இங்க அவங்களுக்கு கொடுக்கிற வேலை தான் இந்த இடைத்தேர்தல் திமுகவை பொறுத்த வரைக்கும். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் நம்முடைய பிரச்சனை, நம்முடைய மான பிரச்சனை. இந்த ஊர்ல எந்த அண்ணா திமுக, திமுக எந்த கட்சி இருந்துங்க, ஓட்டு மாம்பழத்துக்கு போடுங்க. போட்டா நம்ம பிள்ளைகளுக்கு எதிர்காலம் இருக்கும். இல்ல அப்படியே இதே கூலி வேலை தான், இதே ஏர் ஓட்டணும், இதே அறுவடை செய்யணும், ஆடு மாடு மேய்க்கணும், பாலை கறக்கணும். அந்த மாட்டை நம்பிதான் எவ்வளவு குடும்பம் இருக்கு. கூலி வேலை செய்யணும், ரோடு வேலை செய்யணும், கல் வேலை செய்யணும், கொத்தனார் வேலை செய்யணும். காலங்காலமா இதான் செஞ்சுட்டு வரோம். இதெல்லாம் விடிவு வேண்டும், ஒரு மாற்றம் வேண்டும் என்றால் இந்த தேர்தலில் மாம்பழம் வெற்றி பெற வேண்டும். மாம்பழம் வெற்றி பெற வேண்டும் என்றால் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஊர் கட்டுப்பாடாக சேர்ந்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவரை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். பக்கத்து ஊருக்காரர் தான் அவரு, விவசாயி அவரு, நல்லா தெரியும். அவருக்கு எல்லோரும் வாக்களிக்க வேண்டும். வர புதன்கிழமை தேர்தல் 10ஆம் தேதி காலையில், வர புதன்கிழமை 10ஆம் தேதி அன்னைக்கு 7 மணிக்கெல்லாம் போங்க. அன்புமணி பேர் 3வது இடத்துல இருக்கு. சி அன்புமணி 3வது இடத்துல இருக்கு. அந்த 3வது இடத்துல இருக்கிற அன்புமணிக்கு மாம்பழ சின்னத்தில் நீங்கள் எல்லோரும் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். வணக்கம்.